எல்லாருக்கும் வணக்கம். நான் சிவ விவேதா. இன்னைக்கு நம்ம புதுமைப்பித்தன் அவர்கள் எழுதிய கடிதம் என்னும் சிறுகதையை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இப்போ வாங்க கதையை கேட்கலாம். சிங்காரவேலு லட்சியமிக்க எழுத்தாளர், சிக்கலான வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டவர், பேனா பிடிச்சு எழுதுறதுனால அரசன் ஆயிடலாம் அப்படின்ற எண்ணமெல்லாம் இல்லாதவர், வறுமையில் சாக மாட்டேன் அப்படின்ற உத்தரவாதம் கொண்டவர். அவருக்கு சமூகத்துல சில ரசிகர்கள் இருக்க வேண்டும் அப்படின்னும் அவருடைய கதைகளை படிச்சு விமர்சனம் செய்யணும் அப்படின்ற ஆர்வமும் உடையவர். இது எல்லா எழுத்தாளர்களுக்கும் இருக்கிற எண்ணம் தானே. அவருக்கு குடும்ப பாரம்லாம் கிடையாது. அதனால கனவு கண்டுட்டு எப்பவும் புகழடையணும் அப்படின்ற எண்ணத்துல இருப்பவர். முகஸ்துதி வேண்டாம், இல்லாததை சொல்ல வேண்டாம், கதையை உண்மையா விமர்சித்தா போதும் அப்படின்ற எண்ணம் உள்ளவர். தனக்குத்தானே தன்னைத்தானே ஊக்கப்படுத்தி கொள்ளக்கூடியவர். வெத்தலை பாக்கு போடும் பழக்கம் உடையவர். சுந்தரம் என்ற நண்பரை பெற்றவர். சிநேகிதர்கள் நண்பர்கள் பாராட்டுறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, உண்மையாக மூன்றாவது மனிதன் கதையை படிச்சு பாராட்டணும் அப்படின்ற யதார்த்த குணம் கொண்ட எழுத்தாளராகிய இந்த சுந்தரத்துடைய மன ஓட்டங்களை எடுத்து சொல்றதாதான் இந்த கடிதம் என்னும் சிறுகதை அமைஞ்சிருக்கு. இப்ப கதையை பார்க்கலாம். ஆசிரியரை அறிமுகப்படுத்தும் போதே என்ன சொல்றாரு, அவர் ஒரு இலக்கிய கர்த்தா அப்படின்னு சொல்றாரு. அவருடைய இந்த வாழ்க்கையை திறந்து காமிக்கும் ஜன்னல்கள் தான் சிறுகதை அப்படின்னா அதற்கு எடுத்துக்காட்டா இருக்கக்கூடியது தான் இந்த சிங்காரவேலு அவர்களுடைய சிறுகதைகள் அப்படின்னு சொல்றாரு. அவரை பொறுத்த வரைக்கும் இந்த சமூகம் நூறு பேர்ல அவரை ஒருவராக மதிச்சுது. அவருடைய சிறுகதைகளை ஒரு அவரை ஒரு எழுத்தாளராக இந்த சமூகம் மதிக்கக்கூடிய நிலையில இருக்கிறாரு. அதுவும் அவருடைய முக்கிய எண்ணம் என்னன்னா, முக்கால்வாசி பேருக்கு அழகு அப்படின்றா என்னன்னே தெரியாது. சிலருக்கு அழகா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு கூட தைரியம் இல்லை. இந்த மாதிரி சமூகத்துக்கிட்ட தான் நம்ம என்ன பண்றோம், உயிர் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்றத நினைக்கும் போது அவர் ரொம்பவும் மனவேதனை அடைகிறாரு. அதுக்கு பிறகு என்ன பண்றாரு, அவருடைய சமூகமாகவும் ரசிகர்களாகவும் சில நண்பர்கள் அவருக்கு இருக்கிறாங்க. அதனால அவருக்கு பசி அப்படின்ற கவலை எதுவும் கிடையாது. புகழ் இல்லாம இலக்கிய கர்த்தா உயிர் வாழ முடியாது இல்லையா? அதனால என்ன பண்றாரு, நன்றா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்காவது யாராவது வேணுமே. ஒரு நேர்மையான புகழ் ஒரு இலக்கிய படைப்பாளிக்கு தேவைதானே, அதுதானே அவனுக்கு ஊக்கமளிக்கக்கூடிய உணவு. இதை கூட ஒரு படைப்பாளிக்கு கொடுக்க முடியாத ஒரு கோழையான சமூகத்துக்கு தானே நம்ம எழுதி கொட்ட வேண்டியிருக்குன்னு ரொம்பவும் வருத்தப்படுகிறாரு. இருந்தாலும் என்ன பண்றது, அவருக்கு மனக்கசப்பு ஏற்படுறாரு. சரி, திருப்பி கொஞ்சம் கதைகளும் எழுத ஆரம்பிக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது ஒரு கதையை எழுதிட்டு இருக்காரு. ஒரு தனி அறையில பாயில உட்கார்ந்துக்கிறாரு. வெத்திலையை மென்று துப்பியாச்சு. என்னதான் செயற்கையாக தனக்குத்தானே ஊக்கம் கொடுத்தாலும் அவரால் ஒரு கதையை தொட முடியல.
ஏழு நாட்களாக இதே கதைதான். கையில் இருந்த பேனாவையும் காகிதத்தையும் கீழே பொத்துன்னு போட்டார். பின்புறம் இருந்த தலையணையில சாய்ஞ்சுக்கிட்டு வெற்றிலை செல்லத்தை பக்கத்துல இழுத்துக்கொண்டு வெற்றிலை போட ஆரம்பிச்சார். அதுவும் அவருக்கு ஒரு கலை. அதையும் ரசித்து அழகாக போடுவார். தெரு வாசற்படியில யாரோ வருவது போல ஒரு காலடி சத்தம் கேட்டது. சிங்காரம் என்ற குரல். சுந்தரமா வா. அவருடைய நண்பர் சுந்தரம் வந்து பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு, என்ன வெளியே போகலாமா, மணி அஞ்சிருக்குமே அப்படின்னு சொல்றாரு. வெற்றிலையை போடு முதலில். என்ன இன்னும் கதையை முடிக்கவில்லையே, ஆரம்பம் வெகு ஜோரா இருக்குது, சீக்கிரம் முடியுங்க. ஆமா வேலை இல்லை, எழுதி தூக்கி நிறுத்துற அவசரம் ஒன்றும் இல்லை. என்னடா நல்ல கதையை ரசிக்கிறதுக்கு ஒரு பயனும் இல்லை, சும்மா எழுது எழுதுன்னா அப்படின்னு சொல்லி ரொம்பவும் வருத்தப்படுறாரு. எனக்கு நான் எழுதுறத சரி நன்னா இருக்கு அப்படின்னு சொல்ல நாலு பேர் வேணும், சுற்றி ஒன்றுக்கு மற்ற கழுதைகளை வச்சுக்கிட்டு என்ன செய்யறது அப்படின்னு சொல்றாரு சிங்காரம். ரசிகர் ரசிக்கிறதுக்கு தான் நாங்க எல்லாரும் இல்லையா அப்படின்னு சொல்றாரு சுந்தரம். நீ எனது சிநேகிதன், அதனால உனக்கு என் மேல நல்ல அபிப்பிராயம் இருக்கு. நான் என்ன எழுதானும் உனக்கு நல்லா தான் தெரியும். மூன்றாவது மனிதன் எவனாவது இதுவரை என் கதை நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறானா? அது இருக்கட்டும்பா, நான் கதை எழுதுறேன் அப்படின்னு எத்தனை பேருக்கு தெரியும்? வா போகலாம் கதை எழுதி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வெளியே போக தயாரானாங்க. மௌனமாக கையில் இருந்த புகையிலையை வாயில் போட்டுக்கொண்டு நண்பரும் எழுந்தார். அன்று பேச்சு எங்கெல்லாமோ சுற்றியும் கடைசியில் இதில்தான் வந்து விழுந்து கொண்டிருந்தது. ஐந்தாறு நாட்கள் கழித்து இரவு ஏழு மணி இருக்கும். சிங்காரவேலு தமது அறையில் உட்கார்ந்து ஏதோ வாசித்துக் கொண்டிருந்தார். அந்த கதை அதுவும் அப்படியே அரைக்குறையாகத்தான் கிடக்கிறது. சார் தபால் என்ற சத்தம். சிங்காரவேலுக்கு கடிதம் வருவது விதிவிலக்கு. முக்கால்வாசி வேறு யாருக்கோ போக வேண்டிய கடிதம் தவறுதலாக இங்கு வந்துவிடுகிறது உண்டு. துணை தபால்காரனாக இவரும் சிரமப்பட வேண்டியதிருக்கும். ஜன்னல் வழியாக விழுந்த கடிதத்தை எடுத்து விலாசத்தை கவனித்தார். அதில் தவறு ஒன்றும் இல்லை. விலாசம் சரியாகத்தான் இருக்கிறது. ஆனால் கையெழுத்து அவருக்கு அறிமுகமானதாக இல்லை. தபால் முத்திரை எப்பொழுதும் போல் ஒரே கருப்பு மயமாக இருந்தது. பிரித்து வாசித்தார். விசாகப்பட்டி இலக்கிய கர்த்தரான திரு சிங்காரவேலு அவர்கள் திவ்ய சமூகத்திற்கு. நான் பெரிய படிப்பாளி ஒன்றுமில்லை. ஆனால் கலையில் எனக்கு ஆர்வம் மிகுதியும் உண்டு. தங்கள் சிறுகதைகளுக்கு நிகராக தமிழ் இலக்கியத்தில், ஏன் உலக இலக்கியத்திலேயே எந்த இலக்கியம் கிடையாது என்று சொல்வேன். தாங்கள் சாலாவின் சங்கடங்கள் என்ற சிறுகதை வாழ்க்கையின் உயிர் ஓவியமாக இருக்கிறது. அது ஒரு புதிய உலகத்தையே திறந்து காண்பிக்கிறது. அதை பற்றி புகழ்வதற்கு நானும் ஓரளவு எழுதும் பயிற்சி பெற்றவனாக இருந்தால் எனதில் உள்ளத்தில் தோன்றியதை அப்படியே எடுத்துரைப்பேன். ஆனால் அந்தோ அவ்வளவு மூங்கையன் கண்ட கனவாகவே இருக்கின்றன.
இன்னும் தங்கள் எண்ணிறந்த கதைகளை விடாது படித்து வந்தவர்களில் நானும் ஒருவன். இன்னும் புதிய கற்பனைகளை, கனவு லோகங்களை சிருஷ்டிக்க இறைவன் தங்களுக்கு போதிய சக்தி அருளுவானாக. இப்படிக்கு தங்கள் விதேயின் நாகப்பன் அப்படின்னு அந்த கடிதத்துல எழுதியிருந்தது. கடிதத்தை வாசிச்சதும் முகம் மலர்ச்சி அடைந்தது நம்மளுடைய சிங்காரவேலுக்கு. உள்ளம் பூரிப்படைஞ்சது, குதூகலம் பிறந்தது. மறுபடியும் வாசிச்சாரு, இன்னொரு முறையும் வாசிச்சாரு. அந்த கடிதம் அவருடைய ஒரு பெரிய தாபத்தை தீர்த்த மாதிரி இருந்தது. நீ ஒருவன் தான் இந்த உலகத்திலே, நீ ஒருத்தன் தான், சமூகத்தில் கொஞ்சமாவது நம்பிக்கை இருக்கதான் செய்யுது, முழு மோசம் ஒன்றும் இல்லை அப்படின்னு தனக்குள்ளேயே சொல்லிக்கிட்டாரு. கடிதத்தை சுந்தரத்துக்கு காட்டணும் அப்படின்ற ஆசை. ஆனால் அதில் என்னதான் இருக்குதோ. மறுபடியும் படிக்க ஆரம்பிக்கிறார். நாகப்பனுக்கு ஒரு நீண்ட கடிதம் எழுதணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாரு. மறுபடியும் படிக்க ஆரம்பித்த பிறகு மனது திடீரென்று மாறுகிறது. சில சில எழுத்துகள் தமக்கு அறிமுகமான யாரோ ஒருவரின் கையெழுத்து மாதிரி தெரிகின்றன. ஆமாம், யாரோ நமக்கு தெரிந்த பயலுடைய வேலைதான். இல்லாவிட்டால் என் விலாசத்தை விசாகப்பட்டிக்கு யார் கொண்டு போய் கொடுக்க போகிறார்கள்? இந்த புழுகு மூட்டையை என்னிடமா அவிழ்க்க வேண்டும்? சீச்சி, முட்டாள், கோழை. தைரியம் இருந்தால், உண்மையில் ரசித்தால் பகிரங்கமாக பத்திரிகைக்கு ஏன் எழுதக்கூடாது? அவன் ரசித்தது என் சிநேகத்திற்காகத்தான். சீ, இதை எழுதிவிட்டால் எனக்கு திருப்தி, சாந்தி, எல்லா குட்டிச்சுவரும் வந்துவிடும் என்று எண்ணினானாக்கும். முட்டாள், அவனும் இந்த சமூகத்தில் ஒரு ஜந்துதானே. இந்த முட்டாள் கூட்டத்திற்கு கதை எழுத வேண்டுமாம், கதை. அதை விட கசையடி கொடுப்பேன். முட்டாள்கள் நாளைக்கு வரட்டும், கதை வேண்டுமாம் கதை. இந்த பயல்கள் சவகாசமே வேண்டாம். தொலைந்தால்தான் இந்த பீடை ஒழியும். உண்மை பற்றுதலை காண்பிக்க தைரியம் இல்லாத கோழைகள். கடிதம் எழுதினானே கடிதம், என்னை முட்டாள் என்று நினைச்சிட்டானா? சி முட்டாள், அவனை என்ன சொல்ல? பெற்று வளர்த்த சமூகம் அப்படி இருக்கு, இதற்காக எழுதாம இருக்கிறதும் இல்லை அப்படின்னு மனசுக்குள்ளேயே ரொம்ப புலம்பிட்டு இருக்கும் பொழுது அந்த காகிதம் எரியும் நாற்றம் அறை முழுவதும் பறந்தது. விளக்கும் கரி பிடித்து எரிந்து எண்ணெயற்று சோர்ந்து மங்கிக் கொண்டே வந்தது. வெற்றிலை பெட்டியை எடுக்கும் சத்தம். சிங்காரவேலு வெற்றிலையை போட்டுக்கொண்டார். விளக்கு அணைந்தது. அவர் மனதில் புழுங்கிய தணலும் அவிழ்ந்தது. அன்று அவர் வெகு நேரம் தூங்கவில்லை. இந்த மாதிரி அசட்டுத்தனமான சமூகத்தை எப்படி தூக்குவது? கோழைத்தனம் பிறப்புரிமையாக இருக்கிற இந்த புழுக்களை மனிதர்கள் ஆக்குவது எப்படி? இருள் இருந்தால்தானே ஒளி. ஒளி வராமல் போய்விடுமா? அதுவரை காத்திருக்க வேண்டியதுதான். எத்தனை காலமோ? ஒளி வரும்போது நாம் இருக்க வேண்டும் என்ற அவசியம் உண்டா? எனது சிருஷ்டிகள் இருந்தால் போதும்.
அப்படின்னு சொல்றாங்க புதுமைப்பித்தன். அதாவது ஒரு படைப்பாளியுடைய நேர்மையான எண்ண உணர்வுகள் அவருக்கு உண்மையான ரசிகர்கள் வேண்டும். இந்த கதை எப்படி இருக்கு, நல்லா இருக்கு, இல்லை நல்லா இல்லை அப்படின்னு முகத்துக்கு நேரே சொல்லக்கூடிய விமர்சகர்கள் வேண்டும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாரு. அவருடைய நண்பரே அந்த கதையை அதுவும் கடிதம் மூலமாக பாராட்டுதலை சொல்லும் பொழுது இதை வந்து வெளிப்படையா சொல்லக்கூடிய சமூகத்துல இல்லையே அப்படின்றதுனால ஒரு வெறுப்பின் உச்சத்துக்கு போறாரு. ஆனா படைப்பாளிக்கு அவருடைய படைப்புகள் தான் முக்கியமே தவிர காலம் அவருக்கு எப்பவும் மரியாதை செலுத்தும். ஆனா அது வரைக்கும் அவருடைய படைப்புகள் தான் அவருக்கு அந்த புகழை தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்ற முடிவுக்கு வராரு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.